ரோட்டோர டீ கடையில் ரொம்ப ஃபேமஸாக விற்கக்கூடிய இனிப்பு அப்பம் இது ரொம்ப சுலபமாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீ கடை அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
இந்த அப்பம் நல்லா
ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு வந்து சீனி சேர்த்துக்கலாம். கால் கப்பு சீனிங்கிறது கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. கால் கப்பு சீனி சேர்த்துட்டு இதில் வந்து 2 பிஞ்சு அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கணும். இந்த இடத்துல ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காயை போட்டு நம்ம சீனியில் அரைச்சிக்கலாம். இப்போது சீனி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மைதா கூட சேர்க்கும்போது டக்குன்னு நமக்கு கரைஞ்சி வரும். இப்போ எடுத்து வச்சுருந்த மைதா மாவில் சீனியை சேர்த்துக்கலாங்க. சீனி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து உப்பு சேர்க்கணும் கட்டாயம். இனிப்பு பொருள் எது செஞ்சாலும் அதில் வந்து கட்டாயம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 சிட்டிகை அளவுக்கு வந்து ஆப்பச்சோடா மாவு சேர்த்துக்கலாம். ஆப்பச்சோடா மாவு சேர்க்கும்போது தான் நல்லா புசு புசுன்னு நல்லா எலும்பி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்க்கணும். நெய் அதில் போட்டிருக்க உப்பு ஆப்பச்சோடா மாவுலாம் கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அடித்து அடித்து நல்லா இதை வந்து கலந்து விடணுங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். தண்ணி வந்து கூட சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாவு வந்து போட்டு கலந்துக்கலாம். இப்போது நம்ம கரெக்டான தண்ணி அளவு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு சூப்பராக பக்குவம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து போடும்போது கையை வந்து ஈரப்படுத்திட்டு எண்ணெயில் போடுங்க. இப்போது நம்மளுடைய அப்பம் வந்து சூப்பராக தயாராகிருச்சு. எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். உங்கள் கடாய் சைஸை பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஈஸியாக டீ கடை அப்பத்தை நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய்.
பண்ணி
சூப்பரான அப்பங்க. ரெண்டே பொருள் தான், சீனியும் மைதா இருந்தால் போதும். டீ கடையில் கிடைக்கக்கூடிய சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு நல்ல பொன்னிறமான கலரில் வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
முளைக்கட்டிய
முளைக்கட்டிய பாசி பயிரில் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வந்து போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த மசாலா கூட 4 பல்லு பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் வந்து இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து இந்த மசாலா கூட சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்ல வாசமனமாக இருக்கும். அது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இது வந்து பாசி பயிரை வந்து 2 நாள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் வந்து தண்ணியில் நல்லா ஊற போட்டுட்டு மறுநாள் வந்து துணியில் கட்டினீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக நமக்கு வந்து முளைக்கட்டி வருங்க. இது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, ரொம்ப சத்து தரக்கூடிய. அடுத்ததாக இது கூட நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல வாசம் மணமாக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பான பக்குவத்தில் அரைச்சிக்கலாங்க.
இப்போ அரைச்சாச்சுங்க. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் முளைக்கட்டிய பச்சை பயிரை வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இது போல் நம்ம வந்து வடையாக தட்டி சாப்பிட்லாம். இல்லைன்னா நல்ல மொறுமொறுப்பான பக்கோடா கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 2 வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்க்கணும். இது போல் 2 வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்து, 1 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க.
சேர்த்துக்கோங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு தாங்க, இடியப்பத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப்பு கடலை மாவுனா 3/4 கப்பு அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து காலையில் ரெடி பண்ணிங்கன்னா மதியம் வரைக்கும் கூட அப்படியே மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க. இந்த தான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமனமாக இருக்கும். கடைசியாக சேர்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டு கையில் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு சூடான எண்ணெயில் அப்படியே கிள்ளி கிள்ளி போடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது போல் நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கேப் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சூப்பரான பக்கோடாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க. எத்தனையோ விதமான பக்கோடா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த பச்சை பயிரில் வந்து பக்கோடா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளெல்லாம் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா திருப்பி திருப்பி வேக விடுங்க. எல்லா சைடும் நல்லா ஈவனான கலர் வரட்டும். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே நம்ம இது போல் நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க.
சைவ நெத்திலி மீனுன்னு சொல்லலாம். இதை வந்து வாழைப்பூ 65ன்னு சொல்லலாங்க. 65 பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாழைப்பூவை இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக இந்த பூ வந்து இது போல் நீங்கள் வந்து உதுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நமக்கு வந்து 65 பண்ணுறதுக்காக வாழைப்பூ ரெடியாக இருக்குங்க. இப்போது நல்லா சூடான தண்ணி நல்லா சுருக்குன்னு காய வச்சுட்டு நல்லா சுருக்குன்னு சூடான தண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம வந்து உதுத்து வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த துவர்ப்புத்தன்மை கசப்புத்தன்மை எல்லாமே எடுத்துரும். இது இருக்கட்டும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 65 மசாலா, இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்திங்கன்னா தான் அந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறோம், உதிராமல். அதுக்காக நம்ம வந்து முட்டை சேர்க்கணும். முட்டை சேர்க்க எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதில் வந்து கடலை மாவு சேர்த்துக்குங்க.
இப்போது இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் நம்மளுடைய வாழைப்பூ 65. இப்போது மசாலா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போது நம்மளுடைய வாழைப்பூ பாருங்கள், தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற போட்டிருந்தோம், நமக்கு வந்து நல்லா இருக்குது. இதை வந்து தண்ணியில் வேக போட்டுறக்கூடாது. சுடுதண்ணியில் நல்லா சுருக்குன்னு சூடான தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போது கலருமே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவை நம்ம இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வாழைப்பூவும் மசாலாவும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து நல்லா ஒட்டி பிடிக்கணும் மசாலா அந்த வாழைப்பூவில். அது மாதிரி நம்ம வந்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. வாழைப்பூ வந்து உடஞ்சி போயிடாது. இப்போது ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக உதுத்து விட்டு உதுத்து விட்டு போடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தனித்தனியாக நெத்திலி மீன் வறுத்த மாதிரி பக்குவத்துக்கு நமக்கு வந்து கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ உள்ள பசங்கள்லாம் வாழைப்பூ செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் நம்ம வந்து 65 மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கே சிக்கன் 65 மாதிரி இருந்துச்சுங்க.
நம்ம ரெடி பண்ணுறதுக்கே.
சாப்பிட்ற வாழைப்பூ எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான வாழைப்பூ 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு நெத்திலி மீன் வறுத்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். சாம்பார் ரசம் வச்சுட்டு அது கூட கூட தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எப்போவுமே சோறு மிஞ்சி போச்சுன்னா அதை இனிமேல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் பஞ்சு போல் உளுந்தோட பக்குவத்தில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு சோறு வந்து மதியம் வடித்த சோறு மிஞ்சிடுச்சுங்க. இதே நைட்டு சோறாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து காலையில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது சோறு பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதில் வந்து தண்ணி சேர்த்துற வேண்டாம். தண்ணி சேர்க்காம இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி விட்டுறக்கூடாதுங்க. தண்ணி விட்டிங்கன்னா அப்புறம் வடை வந்து அந்த பக்குவம் மாறி போயிடும். இப்போது இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலை, அந்த சோறில் உள்ள ஈரப்பதமே நமக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பக்குவம் உங்களுக்கு தெரியும். இப்போது இதில் வந்து சேர்க்குறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மெதுவடைக்கு உளுந்த வடைக்கு எப்படி சேர்க்குறோமோ அதே பக்குவத்தில் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு பவுட்ரு சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சோறில் உப்பு போட்டு வடிச்சிருந்தோம். அதில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு அதாவது இடியப்ப மாவு சேர்த்துக்கோங்க.
இப்போது சேர்த்துட்டு அதாவது அந்த சோறில் உள்ள ஈரப்பதம் போகிற வரையும் நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து உளுந்த வடை செய்வோமோ அதே அளவுக்கு மாவை எடுத்து இந்த மாதிரி நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உளுந்த வடை பக்குவத்தில் நமக்கு வந்து அருமையான மிச்சமான சோறில் வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த வடையை போட்டதுக்கப்புறம் ஹையில் வச்சிடாமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இதை வந்து வேக விடுங்க. உள்ளே வேகணும். அதனால் நம்ம வந்து இது போல் நம்ம வந்து ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு வந்து மெதுவாக திருப்பி விடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்கு இல்லையா வடை. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொன்னிறமான கலரில் உள்ளேயும் நல்லா வெந்து உள்ளேயும் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், மேலேயும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்மளுடைய சூப்பரான மெதுவடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா வடையுமே இது போல் நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான மிச்சமான சோறில் வந்து அருமையான வடைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவசர நேரத்துக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான நல்ல மொறு மொறுன்னு மெத்து மெத்துன்னு அருமையான வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது வடையை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது வடை, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ வீட்டில் வந்து மிளகா பஜ்ஜி செஞ்சாலும் அந்த மேல் தோலை மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய பஜ்ஜியை வந்து, அதாவது மிளகா பஜ்ஜியை வந்து தூக்கி போட்டுருவீங்க. இனிமேல் இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா தூக்கி போட மாட்டீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மிளகா பஜ்ஜி பண்ணுறதுக்காக நம்ம வந்து மேல் மாவு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மேலே நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். 200 கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வந்து அரிசி மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. மேல் மாவு நல்லா சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தூள் சேர்க்காம இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து போட்டால் கரைஞ்சிரும். இதில் வந்து கொஞ்சமாக கேசரி கலர், கொஞ்சமாக அதாவது ஒரு சிட்டிகையை விட கம்மியாக சோடா மாவு சேர்த்துக்கலாம். அதாவது இட்லிக்கு பயன்படுத்தக்கூடிய சோடா மாவு சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை மல்லித்தழையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அந்த மேல் மாவு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி விடுங்க. இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிட்டிங்கன்னா அந்த மிளகா பஜ்ஜியில் வந்து அந்த மிளகாயில் வந்து ஒட்டாமல் போயிடும். அதனால இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா திக்காக இருக்கணும். மாவு வந்து அப்படி கெட்டியாக இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து கரைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மிளகாயில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கும். மிளகாய் பஜ்ஜிக்கு மாவு வந்து தயாராகிடுச்சு, அது இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் எடுத்திருக்கேன். இது பஜ்ஜி மிளகாய், கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா 15 ரூபாய் தான். 1/4 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து மிளகாயை அப்படியே நம்ம வந்து போட்டு நனைச்சி எடுப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் இது போல் நல்லா கீறி விட்டு நீங்கள் வந்து மாவில் நனைச்சி போட்டிங்கன்னா அந்த மிளகாயை நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. அந்த மசாலா கூட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். தனியாக நமக்கு வந்து மிளகா வந்து தெரியாது. இந்த மசாலா கூட, அதாவது இந்த மாவு கூட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பொரிஞ்சு வெந்து வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க இது வரைக்கும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா நனைச்சி விட்டு அப்படியே தூக்கி சூடான எண்ணெயில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. பொரிச்சு எடுப்போம். அந்த மேல் மாவை மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்க பஜ்ஜி பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கும். அதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். மிளகா பஜ்ஜி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிட்டேன். பாருங்கள், நம்மளுடைய மிளகா பஜ்ஜி பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஃபுல்லாகி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கே. இதுவரையும் மிளகா பஜ்ஜி இந்த மாதிரி பக்குவத்தில் செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இப்போ அடிக்கிற மழைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது மிளகா பஜ்ஜி. இது கூட நல்லா ஸ்ட்ராங்கான இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு மிளகா பஜ்ஜி எடுத்து சாப்பிடுங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.